கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய கர்த்தர் நோக்கி பார்க்கக்கூடியவராகவும் நோக்கி பேசக்கூடியவராகவும் இருக்கிறார். மூன்றாம் வசனத்திலே, மனுப்புத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்கும் பொழுது எசேக்கியேல், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அறிவீர் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, மனிதனுடைய தத்துவங்கள், கொள்கைகள், கோட்பாடுகள் உலர்ந்து போன எந்த எலும்புகளுக்கும் உயிர் கொடுக்க முடியாது. மனுஷன் எவ்வளவுதான் திட்டம் போட்டாலும் தன்னுடைய திட்டங்களாலே, தன்னுடைய ஞானத்தினாலே, தன்னுடைய அறிவினாலே உலர்ந்து போன எலும்புகளை ஒன்று சேர்த்து அதற்கு உயிர் கொடுக்கவே முடியாது. பிரியமானவர்களே, இந்த காரியங்கள் மனிதனால் கூடாது, ஆனால் தேவனாலே எல்லாம் கூடும். பிரியமானவர்களே, ஒருவேளை உலர்ந்த எலும்புகளைப் போல உங்களுடைய வாழ்க்கை காணப்படுகிறதா? ஜீவனற்ற வாழ்க்கையாய் காணப்படுகிறதா? பிரியமானவர்களே, ஜீவனற்ற உங்களுடைய வாழ்க்கையிலே நித்திய ஜீவனை கொடுக்கும்படியாக ஆண்டவராகிய கர்த்தர் கல்வாரி சிலுவையிலே தன் ஜீவனை கொடுத்தார். அவருடைய நித்திய ஜீவனை நீங்கள் பெற்றுக்கொண்டபடியினாலே உலர்ந்து போன உங்களுடைய எலும்புகள், உலர்ந்து போன உங்களுடைய வாழ்க்கை உயிரடையக்கூடியதாக இருக்கிறது. வறண்டு போனவைகள் வளம் பெறக்கூடியதாக இருக்கிறது. உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள் என்ற வார்த்தையின்படியாக ஆண்டவராகிய கர்த்தர் தன்னுடைய வார்த்தையை உங்களுக்கு அனுப்புகிறார். அந்த வார்த்தையின் நிமித்தம் நீங்கள் உயிரடையக்கூடியவர்களாய் இருக்கிறீர்கள். உங்களுக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்யக்கூடியவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களை ஆவியினால் நிரப்பி ஒரு புதிய ஜோய ஜீவனை உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். தேவனுடைய திருவசனமான வார்த்தைகள் உங்களுக்குள் கடந்து வரும் பொழுது உலர்ந்து போன எல்லா காரியங்கள் மேலே ஒரு புதிய பெலன், ஒரு புதிய ஆசீர்வாதங்கள் வரும். எலும்புகள் பெலனடையும், நரம்புகள் பெலனடையும், இரத்தம் பெலனடையும், தோல் பெலனடையும். இது ஆவியானவருடைய அபிஷேகத்தினால் வரக்கூடிய பெலனாய் இருக்கிறது. இந்த காலை வேளையிலே ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்குள்ளே ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் கடந்து வருவார். உங்களுடைய வாழ்க்கையை உயிர்ப்பிப்பார். கரண்டு வறண்டு போன சகல காரியங்களையும் செவ்வையாய் மாற்றுவார். தைரியமாயிருங்கள். தேவ கிருபை உங்களை பாதுகாத்து வழிநடத்துவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.